எபிரெயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இதுல ஏற்கனவே கிறிஸ்து எப்படி பிதாவாகிய தேவனுடைய மகிமையின் பிரகாசமாய் இருக்கிறார், அவர் எப்படி அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருக்கிறார், சர்வத்தையும் எப்படி தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறார், அவர் தம்மாலே தாமே எப்படி நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரித்தார் என்று பார்த்தோம். அடுத்து இன்றைக்கு அடுத்த காரியம் என்ன? உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். பூமியிலே அவர் வந்து செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் செய்து முடித்து விட்டு எங்க போய் உட்கார்ந்தார்? உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்துல போய் உட்கார்ந்தார். உன்னதத்தில் உள்ள மிகவும் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மகத்துவமானவருடைய வலது பாரிசம். மகத்துவமானவர்னா மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர்? மிகவும் சிறப்பு வாய்ந்தவர், தனித்துவம் மிக்கவர், மிகவும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவருடைய வலது பாரிசத்துல போய் இயேசு கிறிஸ்து உட்கார்ந்தார். அப்போ இவர் எவ்வளவு உன்னதமானவராக இருப்பாரு, கிறிஸ்து எவ்வளவு உயர்ந்தவராக இருப்பார்ல. இவர் ஆதியிலிருந்தே தேவனோடு கூட இருக்கிறார். அப்போ எப்படி இருந்தாரு? வார்த்தையாக இருந்தார். வார்த்தையான தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து மனுக்குலத்தின் ஒட்டுமொத்த பாவத்தையும் தம் மேல தாமே சுமந்து நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணிட்டு சிலுவையில தம்முடைய ஆத்துமாவை பலியாக கொடுத்ததன் மூலமாக பிதாவாகிய தேவன் அவருக்கு ஏற்படுத்தி வைத்திருந்த தம்முடைய வலது பாரிசத்துல போய் அவர் உட்கார்ந்தார். இந்த உன்னதமான நோக்கத்தை, இந்த உன்னதமான செயலை செய்து முடித்த இயேசுவுக்கு பிதாவாகிய தேவன் என்ன பண்ணாரு? தமது வலது பாரிசத்துல உட்காரும்படி இடம் உண்டாக்கி வைத்திருந்தார். இந்த இடத்தை தேவன் எப்போ உண்டாக்கினார்? வலது பாரிசத்துல கிறிஸ்துவுக்காக இடத்தை எப்போது உண்டாக்கினார்? கிறிஸ்து பூமியில வந்து பிறந்த பிறகா, இல்ல அவர் எல்லா காரியங்களையும் சிலுவையில செய்து முடித்த பிறகா, இல்ல அவர் உயிர்த்தெழுந்து எல்லாரையும் பார்த்து பேசிட்டு 40 நாள் தம்முடைய சீஷர்களை எல்லாம் பார்த்து பேசிட்டு அப்புறம் பறை ஏறின பிறகா? எப்போது தேவன் தம்முடைய வலது பாரிசத்துல இயேசு கிறிஸ்துவுக்காக இடம் உண்டாக்கி இருந்தார்?
எப்போனா ஏற்கனவே, அதாவது எப்போ கிறிஸ்து நமக்காக மரிக்கணும்னு முடிவானதோ, எப்போ கிறிஸ்து நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொள்ற அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணினாரோ, அதாவது உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே அது ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பண்ணியிருக்கு? ரிசர்வ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நிறைய ஹோட்டல்ஸில் ஃபங்க்ஷனுக்கெலாம் கூட போனோன்னா சில சீட்டெல்லாம் வந்து ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லி ஒட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ஏற்கனவே ஒரு விசேஷித்த ஒரு ஆளுக்காக அது என்ன பண்ணப்பட்டிருக்கு? ஆயத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல புதுசாக யாரும் திடீர்னு வரவங்கெல்லாம் போய் உட்காந்துட முடியாது. ஒரு சீட்டு ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? யார் அந்த சீட்டுக்கு உரியவங்களோ அவங்க வந்து உட்கார்ற வரைக்கும் அந்த இடம் காலியாக தான் இருக்கும். யாரும் போய் அந்த இடத்துல உட்கார முடியாது இல்லையா? அப்படி தேவன் தம்முடைய வலது பாரிசத்துல அவருக்காக, கிறிஸ்துவுக்காக ஒரு சீட்டை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அது இவர் வர்ற வரைக்கும் அந்த இடம் எப்படி இருக்கு? இயேசுவுக்காக காத்து கொண்டிருக்கிறது.